கிருஷ்ணகிரியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு குழந்தைகளுக்கு காது மற்றும் உள்நாக்கு அன்னப்பிளவால் அவதிப்படும் இரு குழந்தைகளுக்கு நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் நிதி உதவி அளித்து குழந்தைகளின் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்ததற்கு நன்றி தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி வீரப்பன் நகரை சேர்ந்தவர் வெங்கடேஷ், இவரது மனைவி காயத்ரி ஆகியோருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் முடிந்த நிலையில் இவர்களுக்கு கவின் வயது ஐந்து, இனியா ஒரு வயது ஆகிய இரு குழந்தைகள் உள்ளது. இந்த நிலையில் கவினுக்கு காது கேட்பதில்லை, இனியாவுக்கு உள்நாக்கு வாய்ப்பிளவு காரணமாக உணவு உட்கொள்ள முடியாமல் குழந்தை தவித்து வருகிறது. மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வசித்து வரும் இவர்கள் குழந்தைகளின் சிகிச்சைக்காக பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் மேற்கொண்டு எந்த பயனும் இல்லாமல் மிகவும் அவதிப்பட்டு வருவதை அறிந்த கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவி ஃபரிதா நவாப் உடனடியாக காயத்ரியின் குழந்தைகளை பார்வையிட்டு முதல் கட்டமாக கவினின் காது கேட்கும் கருவியில் சுமார் அறுபதாயிரம் மதிப்பிலான காது கேட்கும் கருவி மற்றும் குழந்தை இனியாவுக்கு உள்நாக்கு அன்னப்பிளவினை அறுவை சிகிச்சை மூலம் சீர் செய்ய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். மேலும் இது குறித்து கூறிய காயத்ரி, மிகவும் பின்தங்கிய நிலையில் வசித்து வருகிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளும் குறைபாடுகளுடன் பிறந்துள்ளது. இதனை சரி செய்ய மருத்துவர்களையும் அணுகியும் எந்த முன்னேற்றமும் இல்லை. தற்போது எங்களை அழைத்த நகரமன்ற தலைவர் ஃபரிதா நவாப் தன்னுடைய குழந்தை கவினுக்கு காது கேட்கும் கருவி மற்றும் இளைய மகள் இனியாவின் உள்நாக்கு அன்னப்பிளவினால் உணவு உட்கொள்ள முடியாமல் தவித்து வருகிறது. இதனை அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்ய உரிய தாய் உள்ளத்தோடு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தது மனசுக்கு ஆறுதலாக உள்ளது. இதற்கான தமிழக முதல்வருக்கும் கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் ஃபரிதா நவாப் ஆகியோருக்கு தங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம். டவுன்லேருந்து ஒரு ஃபேமிலி, புவர் ஃபேமிலி. அவங்க வந்து இந்த குழந்தைக்கு வந்து காது கேட்கறதுல ஸ்கூலில் சேர்த்திருக்காங்க. இப்போ வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து மிஷின் பொருத்தணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த மிஷினுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த பாப்பாவுக்கு வந்து நாக்கு பிளவு இருக்குது. அது கூட ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிள்ளைக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையோ அதை நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம மக்கள் ஒரு ஹியூமனிட்டி இருக்கவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த குழந்தைங்க வந்து வருங்காலத்தில் நல்ல படித்து பெரிய ஆட்களாக வர வேண்டும்னு என் மனசார நான் வாழ்த்துறேன். நன்றி.
கிருஷ்ணகிரி. இது என் பசங்க. பொண்ணு பொண்ணுக்கு அன்னப்பிளவு இருக்குது. பையனுக்கு காது கொஞ்சம் கேட்காது, மிஷின் போட்டோம். அதுக்கு பரிதா நவாப் மேம் கிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவங்க ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. இப்போது மிஷின் போட போகிறோம். பாப்பாவுக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பண்ணணும். இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணணும். Thanks. அன்னப்பிளவு பாப்பாவுக்கு அன்னப்பிளவு பிறக்கும் போதே இருந்துச்சு. அதுக்கு இங்கேயே ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு இருந்தோம். ஆப்ரேஷனுக்கு வந்து மேம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன் மந்த் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.